ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? முதல்ல அடுப்பு மேலே ஒரு தவா வச்சுக்கலாம். அதில் கொஞ்சமாக கடுகெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கடுகெண்ணெய் வந்து சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னா சேர்த்துக்கோங்க, இல்லைனா வந்து சமையல் எண்ணெயே சேர்த்துக்கோங்க. அதில் கத்திரிக்காய் இந்த மாதிரி கட் பண்ணதை லைட்டாக வந்து கீரல் மாதிரி நம்ம போட்டுக்கணும். இது வந்து எண்ணெய் வந்து போட்டுக்கிறதுனால அப்படியே கீழே வந்துடுது. இப்போ நம்ம இதை அப்படியே இப்படி வச்சு கொஞ்ச நேரம் வேக வைக்க போகிறோம். இதோட கூடவே இன்னொரு பொருளை நம்ம சேர்த்துக்கணும். அது என்னன்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி பச்சை மிளகாவோட இலை. இது வந்து மிளகா செடியிலேருந்து நான் ஒரு நாலு இலையை கிள்ளி கொண்டு வந்திருக்கேன். இதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக வந்து நான் இதை ஃபஸ்ட்டு வந்து இப்படி திருப்பி போட்டு ஓரளவுக்கு வெந்த அப்புறமா நம்ம இது ரெண்டுத்தையும் திருப்பின அப்பயும் அதுக்கப்புறமா அது மேலே மிளகாயோட இலையை வச்சு மறுபடியும் கொஞ்ச நேரம் வந்து நம்ம நல்லா வந்து சுட்டெடுக்க போகிறோம். இப்போ அடுப்பை வந்து நான் லாஸ்ட்டு சிம்மில் வச்சு தான் இதை வேக வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பை நல்லா சூடு பண்ணிவிட்டு தவா நல்லா சூடான அப்புறமா நம்ம இந்த கத்திரிக்காயை வச்சுட்டு நம்ம ஸ்லோவான மீடியம் ஃப்ளேமில் வச்சு அதில் இந்த மாதிரி ரெண்டு இலையையும் வச்சு மேலே இந்த மாதிரி கத்திரிக்காயோட ரெண்டுத்துலேயும் ரெண்டு பெரிய பெரிய இலையாக நான் வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காய் வந்து நல்லா நீளமாக பெரிய சைஸில் இருக்கும். அந்த கத்திரிக்காய் நீங்கள் வீட்டில் எந்த கத்திரிக்காய் இருந்தாலும் பரவாயில்ல, ஃபஸ்ட்டு நல்லா செக் பண்ணிக்கோங்க பூச்சி இல்லைன்னு. அதை நல்லா கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அதில் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சீரக பவுடர், ஒரிஷாவில் வந்து நிறைய ஒரு ரூபா மசாலாஸ்லாம் விற்கும். அது வந்து ஒரு சில டைமில் நான் வாங்கிட்டு யூஸ் பண்ணுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். ஃப்ளேவர் வந்து நம்ம கட் பண்ண உடனே யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அதுக்கான சீரக பவுடர், கொஞ்சம் கரம் மசாலா தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து இந்த மாதிரி கரண்டியில் நம்ம அப்படியே இதை நல்லா மசிச்சுக்கலாம்.
ம்.
உங்கள்கிட்ட பச்சை மிளகாவோட இலை இல்லைன்னா இதில் வந்து வெறும் மிளகாவை கூட நீங்கள் கட் பண்ணி சேர்த்துக்கலாம், காரத்துக்கு ஏற்றது போல். இப்போ இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சுக்கணும். இப்போ கொஞ்சமாக எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்து சின்ன சின்னதாக கட் பண்ண வெங்காயம் பூண்டு ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா சூப்பரான ஒரு சைடிஷ் ரெடி ஆகிடுங்க. இதை வந்து சாப்பிடும்போது நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து சாப்பிட்டுட்டு அதோட தோல் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மெலிசாக இருக்கும். கடைசியாக நீங்கள் அந்த தோல் செக் பண்ணும்போது அந்த தோல் வந்து எடுத்துகிட்டு நம்ம இதை அப்படியே எல்லாத்தோடு சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். சாதம், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லா ஐட்டம்ஸ் கூடவும் இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட பொருளோடு சேர்த்து வச்சு சாப்பிட்லாம். டக்குன்னு ஒரு சைடிஷ் வேணும், ரெண்டு நிமிஷத்தில் வேணும்னா நீங்கள் இதை செஞ்சுக்கலாம். பாருங்கள், இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பச்சை மிளகாவோட இலை வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிட்டு பச்சை மிளகாவை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ଦିଦିରେ
இப்போ எல்லாத்தையும் இப்படி சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து அடியிலையும் நல்லா வெந்துடும். நான் வந்து இந்த மாதிரி சேர்த்த அப்புறம் இப்போ மீதி இருக்கிற கத்திரிக்காய், அதாவது பாருங்கள் மேலே இந்த கீழெல்லாம் கத்திரிக்காய் இருக்குது அப்படியே, அது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நான் நல்லா மசிச்சுக்கிறேன்.
ମାର ରୋଷେଇ କଥା ଜାଣିଛ ତମେ?
மசிச்சுட்டு நான் அதுக்கப்புறமா காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. பாருங்கள், இந்த மாதிரி அந்த மெல்லிசான தூள் மட்டும் அப்படியே நிற்கும். மீதி எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.